பொழிச்சலூர் ஊராட்சி அலுவலகம் அருகில் தவெக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மாநில பேச்சாளர் லயோலா மணி பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் தோமையர் மலை ஒன்றியத்திற்கு உட்பட்ட பொழிச்சலூர் ஊராட்சி பகுதிகளில் குப்பை சரிவர எடுக்கப்படவில்லை. குடிநீர், தண்ணீர் சரிவர விநியோகம் செய்யாததை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகம் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களின் ஆலோசனைப்படி செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தவெக செயலாளர் மின்னல் வி. குமார் தலைமையில் பொழிச்சலூர் ஊராட்சி அலுவலகம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில பேச்சாளர்கள் லயோலா மணி, ஜலீல் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். பின்னர் காலி குடங்களுடன் ஊராட்சி நிர்வாகத்திற்கு எதிராக கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், பொழிச்சலூர் பகுதி நிர்வாகிகள், இளைஞர் அணி நிர்வாகிகள், மாணவர் அணி, மகளிர் அணி, தொண்டர் அணி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு, வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
செயல்படாத பொழிச்சலூர் ஊராட்சியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு.
காலி குடம் இல்லை இங்க.
தரமான சாலையை அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. வழங்கிடு, வழங்கிடு. சுத்தமான குடிநீரை வீடுதோறும் வழங்கிடு. அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து. சுற்றுச்சூழலை பாதிக்கும் குப்பை கிடங்கை அப்புறப்படுத்து.
போராட்டம், போராட்டம்.
போராட்டம், போராட்டம்.
மக்களுக்கான போராட்டம்.
மக்களுக்கான போராட்டம்.
போராட்டம், போராட்டம்.
போராட்டம், போராட்டம்.
டிவிகேவின் போராட்டம்.
வதைக்காதே, வதைக்காதே. உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை வதைக்காதே.
ஓட்டு போட்ட மக்களை வதைக்காதே.
வதைக்காதே. பொழிச்சலூர் மக்கள் சேவை செய்யாத அரசை துரத்துவோம். அடிக்காதே, அடிக்காதே. அடிக்காதே, அடிக்காதே. மக்கள் வரி பணத்தில் கொள்ளை அடிக்காதே. மக்கள் வரி பணத்தில் கொள்ளை அடிக்காதே. விரட்டுவோம், விரட்டுவோம். விரட்டுவோம், விரட்டுவோம். மக்கள் ஆதரவோடு உங்களை விரட்டுவோம். மக்கள் ஆதரவோடு திமுகவை விரட்டுவோம். எங்கள் பணி, எங்கள் பணி.
எங்கள் பணி, எங்கள் பணி.
மக்களுக்கு சேவை மட்டுமே எங்கள் பணி.
மக்களுக்கு சேவை மட்டுமே எங்கள் பணி.
பார்க்காதே, பார்க்காதே. மக்களை பாகுபாடு பார்க்காதே. வேண்டும், வேண்டும். எங்களுக்கு தரமான சாலை வேண்டும்.
பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பொழிச்சலூர் ஊராட்சி பகுதியில் ஊராட்சி மன்றத்தினுடைய அலட்சிய போக்கால் நிர்வாக சீர்கேட்ட செயலை கண்டித்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் மக்களுக்கு தேவையான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த ஊராட்சி மன்ற அலுவலகர்களுக்கு நம்ம வந்து கோரிக்கையை முன் வச்சிருக்கிறோம். விரைந்து அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நம்ம சொல்றோம். அதாவது அவங்க தேர்தல் வாக்குறுதியில சொன்னாங்க, சுத்தமான குடிநீரை நாங்கள் தருவோம், சரியான சாலைகளை சீரமைப்போம், குப்பைகள் இல்லாத ஒரு பகுதியாக இதை உருவாக்குவோம் என்று தேர்தல் வாக்குறுதியில சொன்னாங்க. ஆனால் வாக்குறுதிகளோட தான் இருக்கே தவிர அதை இன்னும் நடைமுறைப்படுத்தலை. பல கோரிக்கை மனுக்களை முன்வைத்தாலும் கூட எந்த நடவடிக்கையும் எடுக்கல. கோரிக்கை மனுவை கொடுத்துட்டு வந்த உடனே அந்த கோரிக்கை மனு வந்து குப்பை தொட்டிக்கு போற ஒரு சூழலாக இருக்குது. மக்களை வந்து சாதாரணமாக கையாளுறாங்க. அதாவது ஒரு மக்களாட்சி அப்படின்னு சொல்றாங்க, ஆனால் மக்களாட்சி நடக்கல, ஒரு மன்னராட்சி தான் நடந்து கொண்டிருக்கு. மக்களை மதிப்பதில்லை, மக்களுடைய குறைகளை காது கொடுத்து கேட்காத ஒரு அலட்சிய போக்கு நடைபெற்று கொண்டிருக்கு. அந்த செயலை கண்டித்து தலைவர் தளபதியினுடைய அறிவுறுத்தலின்படி, பொதுச் செயலாளருடைய ஆலோசனைப்படி மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை அவங்க சரி செய்யவில்லை என்றால் மிகப்பெரிய அளவில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தை நாங்கள் முன் செய்வதற்கும் தயாராக இருக்கிறோம்.